நம்பியாண்டார் நம்பி அவர் எப்படி சொல்றார் இவரை போற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவனியில் பூதியும் சாதனமும் பொலிவு ஆர்ந்து வந்த தவனியமர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணனாம். எது சிவ சின்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதியும் சாதனம். பூதினா திருநீரு, சாதனம்னா ருத்ராட்சம். அதை சிறப்பாக நிரம்ப அணிந்து வருகின்ற சிவனடியார்கள் யாரா இருந்தாலும் அத்தகைய தவம், அவங்க சிவ தவத்தை செய்கின்றவர்கள், அவங்களுக்கு சிறப்பு செய்கின்ற தத்துவக்காரன் அப்படின்னா உண்மையை அறிந்தவராகிய சிறப்புலி நாயனார். அவர் என்ன பண்ணார்னா, எங்க பிறந்தார் அப்படின்னு சொன்னா அவனியில் கீர்த்தி தென் ஆக்கூர், இந்த உலகத்திலேயே புகழ் பெற்ற ஆக்கூரிலே தெற்கு பகுதியிலே அருமறையோன் தலைவனாக விளங்குகின்றார். மறையவர் குலத்தில் தோன்றினார். சிவன் நியமம் தலை நின்ற தொல் சீர் நம் சிறப்புலியே.
ஆஃப் பண்ணிடுங்க.
அதாவது சிவநெறியே செய்கின்ற சிவனடியார்களுக்கு வேண்டுவன செய்வது மட்டுமல்லாமல் இவரும் என்ன பண்றாரு, சிவ நியமத்தை கடைபிடித்தார். இந்த சிவ நியமம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம், அதை இவரும் பயில்கின்றார். அத்தகைய தொல்சீர் நம் சிறப்புலியே, இயற்கையாகவே அந்த வள்ளல் குணங்கள் நிறைந்தவர் சிறப்புலி நாயனார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரிய புராணம் கோமலையா சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த சிறப்புகள் மட்டும் சொல்லுமா, பாட்டை சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து பெரிய புராணம் வெறும் பாடல் மட்டும் இல்ல, அருள் மந்திரங்கள். அது பொன்னி நீர் நாட்டில் நீடும் பொற்பதி புவனத்து உள்ளோர் இன்மையால் இறந்து சென்றோர்க்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரை சண்பை மன்னனார் அருளி செய்த மறை திரு ஆக்கூர் ஆக்கூர்.
சித்தப்பாட்ட கொடுத்துடலாம். சித்தப்பா எங்கன்னு தெரியல. அமிர்த கணேஷ் பெரியப்பாவுக்கு 10 துணி, சித்தப்பாவுக்கு 10 இது இருக்கு. பாக்கி 2 ஷீல்டு 2 சால்வை எல்லாத்தையும் உள்ள இருக்கு.
அதாவது என்ன சிறப்புனா, பெரிய புராணம்ன்றது என்னன்னா சிவனடியார் பெருமக்கள் எப்படி தொண்டு செய்தார்கள் அப்படின்ற பெருமையெல்லாம் போட்டிருக்கோம்.
அவ்வளவுதான்.
அதுதான் வந்து பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்துல எப்படி சொல்றாங்கன்னா, பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் போற்றுனது மட்டும் இல்லாம காழி வேந்தராகிய திருஞான சம்பந்த பெருமானே இந்த திருத்தலத்தை பற்றியும் திருத்தலத்துல இருக்கிற வாழ்கின்ற பெருமக்களுடைய பெருமைகளையும் சொல்லியிருக்காங்க.
சரி வா, நம்ம அங்க போய் பார்த்துட்டு
அதை சிறப்பாக சொல்லியிருக்கிறது தான் இந்த பெரிய புராணத்தோட சிறப்பு. சிறப்புலி நாயனாருக்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காவிரி நதி பாய்கின்ற இந்த பொன்னி நாடு சோழ நாட்டுல பெருமை, ரொம்ப பெருமை வாய்ந்தது இந்த திருப்பதி. இந்த ஊரோட பெருமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற யார் வந்தாலும் இல்லைன்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம ஈயும் தன்மையார். எனக்கு வந்து எதுக்காக இந்த 1000 பேருக்கு அன்னம்பாளிப்பு நடக்கின்றது அப்படின்ற கருத்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க.
இங்க இருக்கிற இறைவன் தன்னை யார் வந்து சரணடைந்தாலும் அவர்களுக்கு வேண்டுவதை வழங்குபவன். புகலிடமாக யார் வந்து தன்னை வந்து அடைக்கலமாக அடைந்தாலும் அருள்பவன். அந்த தன்மை தான் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு. அதனாலதான் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே என்ன பண்றாங்களாம், யாராவது வந்து இல்லைன்னு வந்து கேட்டா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்குகின்ற பெருமையினை உடையவர்கள். இன்மையால் இறந்து சென்றோருக்கு இல்லைன்னு சொல்லி வந்தவங்களுக்கு இல்லை என்னாதே ஈயும் தன்மையார், அந்த தன்மையை கொண்டவர்கள் ஆக்கூரில் விளங்குகின்ற பெருமக்கள். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற வேதியர்களும் அந்த பெருமைக்குரியவர்கள். அப்படிப்பட்ட வேதியர்களை சண்பை மன்னவர் ஆகிய திருஞான சம்பந்த பெருமான் போற்றி இருக்கின்றார். அவருடைய வாக்கால போற்றப்பட்ட ஊர் இந்த திரு ஆக்கூர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாடல் திருஞான சம்பந்த பெருமான். அந்த முதல் பாடல் அந்த பெண் ரொம்ப அழகா பாடுனா. அந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அக்கிருந்த ஆரமும் ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோளுடையான் வெண்ணீற்றான் புக்கிருந்த தொல்கோயில் பொய்யிலா மெய்நெறிக்கே தக்கிருந்தார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இந்த ஊர்ல இருக்கிற எல்லோருடைய சிறப்பையும் சொல்றாங்க பாருங்க. சுவாமி எப்படிப்பட்டவர் இங்க இருக்கிற சுவாமின்னு பாத்தீங்கன்னா ருத்ராட்ச மாலையும் அணிவார், எலும்பு மாலையையும் அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாம ஆடுகின்ற அரவம் பாம்பினையே ஆபரணமாக அணிந்திருப்பார், ஆமை ஓட்டினையும் அணிந்திருப்பார். அப்படிப்பட்ட இறைவன் தோலையே ஆடையாக, யானை தோலை புலித்தோலை ஆடையாக அணிந்திருக்கின்றான், திருநீறு அணிந்திருக்கின்றான். அவன் வீற்றிருக்கின்ற பழமையான கோயில், பழமை மட்டும் இல்லை பெருமை வாய்ந்த கோயில்ல தான் தோன்றியப்பர் வீற்றிருக்கின்றார். இப்ப இறைவனோட பெருமையை சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றார் பாருங்க. பொய்யிலா மெய்நெறிக்கே தக்கிருந்தார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா பொய்யில்லாத மெய்நெறி ஆகிய சைவ சமயத்தை சார்ந்தவர்கள். எது பொய்யில்லாத நெறி அப்படின்னு சொன்னா எல்லா உயிர்களுக்கும் ஆணவ மலம்னு ஒண்ணு இருக்கும். அதனாலதான் நமக்கு துன்பம் வருகின்றது. அந்த ஆணவ மலத்தை நீக்கக்கூடியது எதுன்னா நம்ம சைவ சமயம்தான். சைவ சமயம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, சிவபெருமானையே தலைவன் என கொண்டு வழிபடக்கூடியதுதான் சைவ சமயம். அந்த சைவ சமயம் மட்டும்தான் என்ன சொல்லுது, ஆணவத்தை நீக்குகின்ற வழியை சொல்கின்றது. அத்தகைய பொய்யில்லாத மெய்நெறி ஆகிய சைவ சமயம். நம்ம எல்லாரும் சிவபெருமானை வணங்குறோம் இல்லையா, அதனால சைவர்கள் தான். சாப்பிட்ற வெறும் சைவத்தை சாப்பிட்றவங்க சைவர்கள் நினைச்சுக்காதீங்க. சிவபெருமானை வணங்குபவர்கள் யாவருமே சைவர்கள் தான். இப்படி சைவ நெறியில இருக்கிறவங்க எல்லாரும் எப்படிப்பட்ட சைவ நெறி, அது ஒரு சிறப்பு சொல்றாரு பாருங்க. சிவபெருமானையே தலைவன் கொண்டு நம்ம வாழ்வதால ஆணவ மலத்தை நீக்க முடியும், பிறவி இல்லாத தன்மையை அடைய முடியும். அதை காட்டக்கூடிய ஒரே நெறி இந்த சைவ நெறி தான். அத்தகைய சைவ நெறியில வாழ்கின்றவர்கள் நிறைந்திருக்கின்ற ஊர் இந்த திரு ஆக்கூர். அப்படிப்பட்ட ஊர்ல தான் தோன்றி மாடம், அதாவது இந்த மாடத்தில் இறைவன் வீற்றிருக்கின்றார் சொல்லிட்டு திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள் வாக்கை நம்ம உணரலாம். அடுத்தது பாருங்க, அங்கம் ஆறோடும் அருமறைகள் ஐவேள்வி தங்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இங்க இருக்கிற அந்தணர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தினந்தோறும் அந்த ஆறு அங்கம் ஓதி அருமறைகள்லாம் ஓதி வேள்விக்கு வளர்க்கின்றார்கள். இந்த சைவத்தை கடைபிடிக்கின்ற மக்களும் ஐ வேள்வியை கடைபிடிக்கிறார்கள். இந்த வேள்வின்றது நம்மளாம் செய்யறோமா? பிராமணர்கள் தானே செய்வாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை. இந்த ஐ வேள்வி அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னா, தினந்தோறும் அது எல்லாரும் கடைபிடிக்கணும், அதனால தெரிஞ்சுக்குங்க. தினந்தோறும் கடவுளை வழிபட வேண்டும், அதுதான் கடவுள் வேள்வி. அடுத்தது பிரம்ம வேள்வி அப்படின்றது திருமுறைகளை ஓத வேண்டும், அதுதான் பிரம்ம வேள்வி. அடுத்தது பூத வேள்வி. பூத வேள்வினா மற்ற விலங்கினங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவிட வேண்டும், தினந்தோறும் செய்யணும், அதுதான் பூத வேள்வி. அடுத்தது மானிட வேள்வி. திருமூலர் சொன்னார் இல்லையா, நம்ம சாப்பிடும்போது யாருக்காவது ஒரு பிடி சோறாவது கொடுக்கணும், அதுதான் மானிட வேள்வி. மற்றவருக்கு உணவிட வேண்டும், அதுதான் மானிட வேள்வி. அடுத்தது தென்புலத்தார் வேள்வி. தினந்தோறும் மூதாதையர்களுக்கு என்ன பண்ணணும், செய்வேன்றே அந்த கடமைகளை உரிய காலத்தில் செய்ய வேண்டும். இது போன்ற ஐந்து வேள்விகளையும் செய்கின்றவர்கள் இந்த ஊர்ல சிறப்பாக நிறைந்திருக்கின்றார்கள். இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளும் இந்த ஐந்து வேள்விகளையும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடியார்கள் பெருமை, இறைவன் என்ன வேண்டுவார்? பூவும் நீரும் தான் இல்லையா? அன்போடு அந்த பூவையும் நீரையும் இங்க இருக்கிற அடியார்கள்லாம் சுவாமிக்கு வந்து சமர்ப்பிக்கின்றார்கள். பொன்னடிக்கே நாள்தோறும் பூவோடு நீர் சுமக்கும் தன்னடியார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இங்க இருக்கிற அடியார்கள்லாம் பூவும் நீரும் சுமந்து, சுமந்துன்னா என்ன அர்த்தம்? அதிகமா இருந்தாதான் சுமந்து. அப்ப நிறைய நீர் எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு மனம் குளிர குளிர அபிஷேகம் செய்கின்றார்கள்.